My families, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லா வேலையும் முடிச்சாச்சு. முக்கியமான வேலை இந்த பாத்திரம் கழுவுற வேலை தான். அதுவும் எல்லாம் முடிச்சாச்சு பார்த்துக்கோங்க. இனி இந்த பாத்திரத்தை கழுவுறதை விட இதை எடுத்து கமத்தி வைக்கிறது பெரும் வேலை. சோறு இப்போ தான் வடித்தேன், ஒரே ஒரு பாத்திரம் மட்டும் இருக்குது, அதை மட்டும் கழுவிடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு என்னெல்லாம் வச்சுருக்கேன்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஃபஸ்ட்டு வந்து சுட சுட வந்து சோறு பார்த்துக்கோங்க. எங்கள் வீட்டு ஞாயிற்றுக்கிழமை சாப்பாடு இதுதான். செங்கல்பட்டு அரிசியில், ஓகேவா? செங்கல்பட்டு அரிசி ரொம்ப நின்று ஆகும், ஆனால் சாப்பாடு சூப்பராக இருக்கும். குண்டரிசி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை சாதத்தை வடித்த தண்ணி பார்த்துக்கோங்க, புது மண் சட்டி, ஓகேவா? இதை பழக்க வைக்கிறதுக்கு இந்த கஞ்சி தண்ணி வந்து நமக்கு ரொம்ப பயன்படும். வடித்த தண்ணி அந்த மாதிரி ஒரு 2-3 நாள் வச்சு கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் காய்ச்சி காய்ச்சி எடுத்தோம்னா அந்த சட்டி வந்து சீக்கிரம் வந்து பழகிரும், ஓகேவா? அப்புறம் என்னென்ன குழம்புன்னு சொல்லி பார்த்துருவோமா? பார்த்தீங்கன்னா மட்டன் கிரேவி, ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்கனை கொஞ்சம் சும்மா இந்த மாதிரி மசாலா போட்டு, பிள்ளைங்க வந்து ஃப்ரை பண்ணி தான் கேட்டாங்க. எண்ணெயில் போட்டு ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் இந்த மாதிரி மசாலா போட்டு பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க சாப்பிட்றதுக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா கண்மணிக்கும் ப்ரூனோக்கும் சிக்கன் பீஸும் போட்டு கூடவே ஒரு துண்டு பூசணிக்காய் இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். கண்மணி சவுண்டு போட ஆரம்பிச்சு ரசம். கண்மணிக்கு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? ரசம் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக கருவாடு கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா? எனக்கு ரசத்துக்கு கூட அந்த கருவாடு வச்சு சாப்பிட கொஞ்சம் பிடிக்கும் பார்த்துக்கோங்க. மத்தியானம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா நல்ல நான்வெஜ், அவங்களுக்கு சிக்கன் சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சே, ஒரு வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை வந்து எடுக்கலான்னு வந்தேன் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, என்னம்மா இங்கே பாருங்க, சாப்பாடை அப்படியே எடுத்து வச்சு வீடியோ எடுக்கலான்னு எடுத்ததான் உண்டு. பாத்திரம் சவுண்டு கேட்டு பார்த்தீங்களா? பேசிகிட்டே இருக்காங்க, வீடியோ எடுக்காதீங்க, எனக்கு சாப்பாடை முதல்ல போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிதானே? என்னம்மா வேணும்? பிள்ளைக்கு சாப்பாடு வச்சிருக்கேன் செல்லம், சரியா? நீங்கள் தூங்கிட்டுலாம் இருந்தீங்க. இதில் படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் நான் வந்தேன் இந்த பக்கம். கண்மணிமா, வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பையன் நல்லா க்ளீன் பண்ணி போட்டிருக்கிறாங்க, நல்லா காஞ்சிருச்சு. ப்ரூனோ தங்கமே வாங்க இங்கே உள்ளாடி. இங்கே பார்த்தீங்களா ஈரமாக இருக்குது ஒரு சில இடங்கள்ல. என்னோட பையனை ஞாயிற்றுக்கிழமை லீவு பார்த்தீங்களா, அவங்க தான் கழுவி விட்டுருக்காங்க. ப்ரூனோ வாங்க சாப்பிடுவோமா? வா செல்லம். ப்ரூனோவுக்கு பரவாயில்லைங்க, நல்லா இருக்கிறான். நல்லா கால் இதாகிடுச்சு சரிங்களா, மருந்து வாங்கி போட்டாச்சு, நல்லா ஹாப்பியாக இருக்கிறான் ப்ரூனோ. ப்ரூனோ வாங்க, நல்லா தூங்கிட்டு இருந்தான், எழுப்பிட்டோம் போல். கண்மணி கண்மணி தான் ஒரே ரவுண்டு சாப்பாடு தரட்டும் அப்படின்ட்டு.
ப்ரூனோ பாருங்க, நல்லா பசிச்சிருச்சு பிள்ளைக்கு. வந்துட்டான் ப்ரூனோ. இப்போ தரேம்மா பிள்ளைக்கு எடுத்துட்டு இருக்கேன். என்னோட சின்ன பையனும் இப்போ வந்து பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறோம். ப்ரூனோ பாருங்க, பின்னாடியே ஓடுறான். கண்மணிமா, அதுக்குள்ளாடி கண்மணி வெளியில் வந்துட்டாங்க பாருங்க. இப்போ பாருங்க, நான் கொண்டு போகிறதுக்குள்ளாடி அவசரத்தை பாருங்க.
ஒழுங்கா பேச மட்டும் தரேன்.
சாப்பாடு இங்கே கொண்டு வச்ச பிறகும் ப்ரூனோக்கு பிளேட்டில் தான், பாத்திரத்தில் தான் சாப்பிட்றாங்க. கண்மணி இங்கே வாமா. ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு இன்றைக்கி சிக்கன் சாப்பாடு, ஓகேவா? குழந்தைங்க சாப்பிட்ட உடனே அப்படியே என்னென்னா அவங்கள சாப்பிட வச்சுட்டு தான் நான் எப்போவுமே சாப்பாடு நாங்கள் சாப்பிடுவோம் பார்த்துக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் எங்களை சாப்பிடவே விட மாட்டாங்க, சவுண்டு போட்டுகிட்டே இருப்பாங்க. அதில் கண்மணி ப்ரூனோ கூட சமாளிச்சிடலாம். கண்மணி வந்து ரொம்ப சவுண்டு போடுவா பாத்திர சவுண்டு கேட்டாலே. சரியா? இன்னைக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் சிக்கன் பீஸ்லாம். என்ன தான் அவங்களுக்கு வந்து மீட் வாங்கி கொடுத்தாலும் அந்த சிக்கன் தான் பிள்ளைங்களுக்கு ரொம்ப விருப்பமாகுது. அதனால் நான் இப்போ மீட்டு கொஞ்சம் வாங்குறதில்ல. சிக்கன், மீன் சாப்பாடு இந்த ரெண்டும் அதிகமாக இப்போ கொடுத்துட்ருக்கேன். அது போயிட்டு காய்கறிகள் ஒவ்வொரு சாப்பாட்லேயும் வந்து கேரட்டு, அப்புறம் வந்து இடையில ஒரே ஒரு நாள் வந்து பீட்ரூட் கொடுத்துருந்தேன் பார்த்துக்கோங்க. பீட்ரூட் கொடுத்தாச்சுன்னா பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் லூஸ் மோஷன் மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் பீட்ரூட் குழந்தைங்க சாப்பிட்டுட்டும், இந்த குழந்தைங்க சாப்பிட்டுட்டு சந்திக்கலாம்.
வீடியோல இருக்கட்டும்.
ஓகேவா? டாட்டா, பாய்.